Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் ஸ்ரத்தை. சமாதி ஷட்க சம்பத்தில் அடுத்தது ஸ்ரத்தை. சம்ஸ்கிருதத்தில் ஸ்ரத்தா திதிக்ஷா மாதிரியே ஆகாரத்தில் முடியும் ஸ்ரத்தாவும் பெண்பால்தான். நம்பிக்கையிலே நேர் ப்ரூஃபில் இல்லை. ஒரு நம்பிக்கையின் மீது சாஸ்திரம் சொன்னால் சரியாய்த்தான் இருக்கும், சிஸ்டர்கள் சொன்னால் சரியாய்த்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையின் மேல் ஒரு விஷயத்தில் மனப்பூர்வமாக ஈடுபட்டிருப்பதே ஸ்ரத்தை. புருஷர்கள் மாதிரி ஸ்திரீகளும் ரொம்ப படிப்பு ஆராய்ச்சி என்று போகாத வரையில் அவர்களே ஸ்ரத்தையில் உசந்து நின்றிருக்கிறார்கள். ஓரளவுக்கு அப்படி போன பின் இப்போதும் கூட ஸ்ரத்தையில் ஸ்திரீகள் புருஷர்களை விட ஒரு படி மேலே இருப்பதாகவே நினைக்கிறேன். போக போக எப்படி இருக்குமோ? ஸ்ரத்தையினால்தான் ஆஸ்திக்கியமே என்று முன்னேயே சொன்னேன். ஆண்களில் எவ்வளவு பேர் நாஸ்திகராக போயிருக்கிறார்களோ அதில் கால் பங்கு கூட பெண்கள் இருக்க மாட்டார்கள். நாஸ்திக கட்சி தலைவர்களின் பெண்டாட்டிகள் கூட கோவில், குளம், விரதம், பூஜை முதலானதை விட்டுவிடவில்லை என்று பார்க்கிறோம். அதனால் ஸ்ரத்தையை பெண்பாளாக வைத்தது நியாயமாகவே தெரிகிறது. ஆரம்பத்திலேயே ஸ்ரத்தை பற்றி சொன்னேன். சொல்லும்போதே இந்த டாபிக் மறுபடி சாதனானந்தத்திலும் சாதனை முடிவிலும் வரும். அப்போது இன்னும் சிலது சொல்கிறேன் என்றும் சொன்னேன். இந்த இரண்டாவது கட்ட ஹையர் கிரேட் ஸ்ரத்தைக்குத்தான் இப்போது வந்திருக்கிறோம். இப்போது ஒருவன் ஞான பக்குவம் பெறுவதற்காக அநேகம் பண்ணியாயிற்று. எது நித்தியம் எது அநித்தியம் என்று விசாரித்து தெரிந்து கொள்வது, அநித்தியத்தில் வைராகியம் சம்பாதித்து கொள்வது, சிந்தனை மயமாயுள்ள மனசை அடக்கி கட்டுப்படுத்தி வெறுமையாக்கி கொள்வது, பொறுமையாக்கி கொள்வது ஆகியவற்றில் அவன் முன்னேறியாயிற்று. இப்போது எதற்கு ஸ்ரத்தையை கொண்டு வந்து விட்டிருக்கிறது? அது ஆரம்ப ஸ்தானத்தில் ஃபவுண்டேஷன் போடும்போதே இருக்க வேண்டியதல்லவா? ஆரம்பத்தில் ஆத்ம சம்பந்தமாக ஒரு அப்பியாசமும் இல்லாத போது இந்த மார்க்கத்தில் அநேக விஷயங்கள் பகுத்தறிவு என்பதால் நேர் ப்ரூஃபால் சரிபார்த்து எடுத்துக்கொள்ள முடியாது.
சாஸ்திர சம்பிரதாயங்களின் பேரிலும் குருவின் வார்த்தையின் பேரிலுமே அநேகத்தை நம்பி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஸ்ரத்தையை விதிப்பதற்கு அர்த்தம் உண்டு. இப்போது ஓரளவு உச்சகட்டம் போனவிட்டு அதை மறுபடி கொண்டு வருவானேன் என்றால் இப்படி முன்னேறியதாலேயே ஸ்ரத்தை என்கிற நம்பிக்கை அம்சத்திற்கு ஹானி ஏற்பட இடம் இருப்பதால்தான். ஆரம்பத்தில் விவேகம், வைராகியம், இந்திரிய நிகிரகம் எல்லாம் நமக்கு கிடைக்குமா என்கிற ஸ்திதியில் ஒருவன் சைஃபராக இருந்ததாலேயே அல்பமான நம் புத்திக்கு புரிபடாமல் அநேகம் அத்தியாத்ம சாஸ்திரத்தில் சாதனையில் இருக்கத்தான் செய்யும். நம்மையும் கடைத்தேற்ற சாஸ்திரமும் பெரியவர்களும் என்ன சொல்கிறார்களோ அதை நம்பித்தான் எடுத்துக்கொள்வோமே என்ற வினயமான மனப்பான்மை இருக்கும். அதனால் ஸ்ரத்தையோடு இருப்பான். ஆனால் சாதனையில் முன்னேறிய பிறகு இப்போது நமக்கு புத்தி மனக்குழப்பம் போய் தெளிந்து விட்டது. அதனால் இனிமேல் சாட்சாத்கார விஷயமாக நடக்க வேண்டியதெல்லாம் நமக்கே நன்றாக புரிந்துவிடும் என்ற தப்பான அகங்காரம் என்றே தெரியாத ஒரு தினுசு அகங்காரமான அபிப்பிராயம் ஏற்பட இடமுண்டாகும். ஆனால் வாஸ்தவத்தில் சாட்சாத்காரம் கிடைக்கும். அந்த முடிந்த முடிவான நிலை வரையிலும் கூட அநேக விஷயங்கள் எந்த பெரிய புத்திக்கும் புரிபடாத விதத்தில் நடந்து கொண்டுதான் போகும். சாட்சாத்காரமே பெற்று ஞானி யானானாலும் கூட அந்த விஷயங்களை புத்தி மட்டத்தில் தெளிவு பண்ண முடியாமலே இருக்கும். அதுவரை அனுசரித்த வழிகளையே கேள்வி கேட்காமல் தொடர்ந்து கொண்டு போகும்போது என்னென்னமோ சிலது நடந்துதான் சாட்சாத்காரம் சூரியோதயம் மாதிரி பளிச்சென்று பீறிக்கொண்டு வரும். அந்த விஷயங்கள் பராசக்தி ஒருத்திக்கே தெரிந்த ரகசியம். அந்த சிலது நடக்கிற போது புத்தியால் விசாரிக்காமல் எளிமையாக அடங்கி அப்படியே ஏற்றுக்கொண்டு கிடக்கணும். அது நடத்துவிக்கிறபடி நடக்கணும். இவ்வளவு தூரம் சாதனையில் வந்தோம். வருவதற்கு அனுகிரகித்த கிருபா சக்தி இன்னும் மேலே ஏற்றிவிடாமல் போகாது. ஃபைனல் டெஸ்டாக இறுதி சோதனையாகத்தான் நாம் புத்தியால் புரிந்து கொள்வதற்கில்லாமல் இப்போது ஒரு விதமாக நடத்துகிறது. நாம் புத்தியை கொண்டு வராமல் நம்பிக்கையோடு ஸ்ரத்தையோடு நடப்பதை ஏற்றுக்கொண்டு பாஸ் பண்ணிவிடணும் என்று இருந்தாலே முடிவான விமோச்சனம் ஏற்படும். விமோச்சனம் பெற்ற பிறகுங்கூட அந்த விஷயங்கள் புத்தி விசாரணைக்கு எட்டாததாகவே இருக்கும். எவரை விட ஒரு மகாச்சாரியார் இல்லையோ, இருக்க முடியாதோ, அப்படிப்பட்ட நம்முடைய ஆச்சாரியால் சங்கர பகவத்பாதால் கூட அந்த ரகசியத்தை புத்தியின் பாஷையில் சொல்வதற்கு முன்வரவில்லை. நானும் சொல்வதற்கில்லை. நம்பிக்கையின் பேரிலேயே தொடர்ந்து கொண்டு போ என்றுதான் இங்கே சாதனையில் அட்வான்ஸ் ஆன பிறகு ஸ்ரத்தை என்பதை வைத்து விட்டார். எல்லா ரகசியத்தையும் அவர் சொல்லியிருந்தாரானால் அப்புறம் ராமானுஜாச்சாரியார் விசிஷ்டாத்வைதம் என்று ஒன்று ஸ்தாபிக்க அவசியமே இருந்திருக்காது. அத்வைத சித்தாந்தத்தில் ராமானுஜர் ஏதோ ஒரு இடத்தில் புத்தியாலே கேள்வி கேட்டு பதில் கிடைக்காததால் தான் வேறு எந்த தினுசாக நினைத்தால்தான் அவருக்கு பதில் கிடைத்ததாக தோன்றிற்றோ அதை விசிஷ்டாத்வைதம் என்று வைத்தார். சரி, அதாவது எல்லா ரகசியத்தையும் எல்லாருக்கும் அவிழ்த்து விட்டதா? இல்லை. அதனால்தான் மத்வாச்சாரிய துவைத சித்தாந்தத்தை ஏற்படுத்தும்படியாயிற்று. அதுவும் புத்தியின் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிவிடவில்லை. அதனால்தான் இன்னமும் நிறைய அத்வைதிகள், விசிஷ்டாத்வைதிகள் எல்லாரும் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருமாக ஒரே வாக்குவாதமாக பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு பக்கம் நாம் புத்தி காரியமாக சண்டை போட்டு கொண்டிருந்தாலும் அந்தந்த சித்தாந்தத்திலும் பிற்பாடு வந்தவர்களில் சில பேர் புத்தியின் உரைக்கல்லில் தேய்த்து பார்த்துத்தான் எடுத்துக்கொள்வதென்றில்லாமல் நாம் இப்படி ஸ்மார்த்தனாக அல்லது ஸ்ரீ வைஷ்ணவனாக அல்லது மாத்வனாக பிறந்திருக்கிறோமா? நமக்கு யார் ஆச்சாரிய புருஷரோ அவர் சொன்னதுதான் சரி என்று நம்பிக்கை, விச்சுவாசம் கெட்டியாக வைத்து அந்தப்படியே நடப்போம், நினைப்போம் என்று ஸ்ரத்தையின் பேரிலேயே அந்தந்த வழிப்படி தொடர்ந்து பண்ணி கொண்டு போய் அதற்கான ஒரு உயர்ந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். இப்படி மற்ற சம்பிரதாயஸ்தர்கள் அடையும் அனுபவம் என்ன இருந்தாலும் ஜீவ பிரம்ம ஐக்கியானுபவத்திற்கு குறைந்ததுதான் என்று ஒரு ஸ்மார்த்தன், அத்வைத சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவன் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் ஸ்ரத்தையோடு சாதனை என்பதாக ஒன்றை அபியசிக்காத பெரும்பாலான ஸ்மார்த்தர்களை விட அந்த இதர சம்பிரதாய அனுபவிகள் மேலே போனவர்கள்தான். இவன் ஸ்மார்த்தன் சொல்லும் உச்சாணி கொம்பான நிர்குண பிரம்மம் அவர்களுக்கு தெரியாமல் போனாலும் அதுவே ஈஸ்வரன் என்று சகுண பிரம்மமாகவும் இருக்கிறதல்லவா? அந்த இதர சித்தாந்தங்களைச் சேர்ந்த அனுபவிகளுக்கு இந்த சகுண பிரம்மத்துடன் ஏதோ ஒரு தொடர்பு உண்டாகி ஈஸ்வரானுபவம் ஏற்பட்டே இருக்கிறது. அதனால் அவர்களுக்கே ஒரு தெய்வீக சக்தி, அனுகிரக சக்தி, அருள் நெஞ்சு ஆகியன இருந்திருக்கின்றன. ஆத்ம விஷயமாகவே கூட சும்மாவுக்காக நான் தான் உச்சாணி அத்வைத சம்பிரதாயக்காரன் என்று சொல்லிக்கொண்டு வெறும் சரீரத்தையும் மனசின் ஓட்டத்தையும் தவிர தன்னுடைய ஆத்மாவை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளாதவனை விட தங்களுடைய ஆத்மா பரமாத்மாவிடம் பக்தி பண்ணவே ஏற்பட்டது என்று தீர்மானமாக நினைத்து கொண்டிருக்கும் இதர சித்தாந்த அனுபவிகள் எவ்வளவோ மேலே போனவர்கள்தான். ஆத்மா இன்னதென்று எந்தவிதமான அனுபவமும் இல்லாதவனை விட பக்தி என்ற நல்ல விஷயம் நிரம்பிய சுத்த மனசை ஆத்மா என்று நினைத்து கொண்டிருப்பது மேல்தானே. அப்படி சுத்தமானால் அப்புறம் மனஸ் நசித்து நிஜமான ஆத்மானுபவம் ஏற்படவும் முடியும். அப்புறம் ஆக வேண்டியது இருக்கட்டும். இப்போதே தங்களுடைய சம்பிரதாய சாஸ்திரங்களை ஸ்ரத்தையோடு பின்பற்றி அனுபவம் கண்டவர்களுக்கு தெய்வ தொடர்பு, தங்களுக்கே கொஞ்சம் தெய்வ சக்தி, அருள்பான்மை ஆகியவை ஏற்பட்டு விடுகின்றன. அதனால்தான் எந்த சம்பிரதாயத்திலும் மகான்கள் என்று பொதுவாக உலகம் போற்றுபவர்களாக பல பேர் இருப்பது. ஒரு கட்டத்தில் புத்தியின் பலத்தை விட்டுவிட்டு ஸ்ரத்தையின் பலத்தில் போனாலே அனுபவத்திற்கு கொண்டு விடும்படியாக பராசக்தியின் ஞான பிக்ஷை விளையாட்டு நடக்கிறது. ஆகையால் அந்த கட்டத்தில் ஸ்ரத்தை ரொம்பவும் அவசியம் என்று காட்ட வந்தேன். ஆத்ம வழியில் நல்ல முன்னேற்றம் கண்டுவிட்ட சாதகனும் கூட தொடர்ந்து இதே வழியில் இதை அனுசரித்து ஆச்சாரியார் உபதேசித்தபடி நாம் பாட்டுக்கு கேள்வி கேட்காமல் போய்கொண்டே இருந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். கேள்வி கேட்டால் நம் புத்திக்கு தானாகவும் பதில் கிடைக்காது. ஆச்சாரியரும் புத்திக்கு புரிகிற விதத்தில் பதில் கொடுக்க மாட்டார் அல்லது முடியாது என்று ஸ்ரத்தையின் மேலேயே மேற்கொண்டு சாதனையை நடத்தி செல்ல வேண்டும் என்பதால்தான் மறுபடியும் ஸ்ரத்தையை சாதனாங்கமாக வைத்திருப்பது. ஆரம்பத்தில் மட்டுமில்லாமல் முடிவு வரையிலும் கூட நாமே தெரிஞ்சுண்டுடலாம், புரிஞ்சுண்டுடலாம் என்று இல்லாததாக சாஸ்திரம் இப்படி சொல்லுகிறதா, குரு இப்படி சொல்கிறாரா, அந்தப்படி பண்ணிக்கொண்டு போவோம். நடுவிலே என்ன நடந்தாலும் நிறுத்தாமல் பண்ணிக்கொண்டு போவோம். தானே அது நம்மை லட்சியத்தில் கொண்டு சேர்த்துவிடும் என்ற நம்பிக்கை வேண்டும். இந்த ஸ்ரத்தை சாதனையின் அநேக உபாயங்களில் ஒன்று மட்டுமில்லை, இதுதான் உச்சியான உபாயம். ஸ்ரத்தா ச பிரம்ம விஞ்ஞானே பரமம் சாதனம் என்றே பிருகதாரண்யக பாஷ்யத்தில் ஒரு இடத்தில் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். பகவானும் நன்றாக அடித்தே சொல்லியிருக்கிறார். ஸ்ரத்தையுள்ளவன்தான் ஞானம் அடைகிறான்.
ஸ்ரத்தாவான் லபதே ஞானம் என்று ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் மகா வாக்கியம் எனப்படும் உபனிஷத் மந்திரங்களுக்கு தனி பெருமையுண்டு. அந்த மகா வாக்கியங்களுக்குள்ளேயும் தனி பெருமை பெற்றது ஒரு மந்திரம். ஒரு குரு சிஷ்யனுக்கு பண்ணுவதாகவே நேர்பட அமைந்திருக்கும் சாம வேத மகா வாக்கியம் சந்நியாசியாக இல்லாத கட்டை பிரம்மச்சாரிக்கு உபதேசிக்கப்பட்டது என்று சொன்னேனே, அது என்கிற பரமாத்மாவாகவே நீ என்கிற ஜீவாத்மா இருக்கிறாய் என்று ஆச்சாரியர் சிஷ்யனுக்கு பண்ணும் உபதேசம்தான் அது. உபதேசம் பண்ணினவர் அப்பா உத்தாலக ஆருணி, அதை வாங்கி கொண்டவன் பிள்ளை ஸ்வேதகேது. ஒவ்வொரு மந்திரமாக சொல்லி அதன் முடிவிலே அதுவே நீ என்று முத்திரை குத்தி கொண்டு போகும் அப்பா ரிஷி அதற்கு நடுவில் பிள்ளையிடம் ஒரு ஆலம்பழம் கொண்டு வா என்கிறார். இதோ பகவானே என்று பிள்ளை பழத்தை நீட்டுகிறான். பிள என்கிறார் அப்பா. பிளந்தாச்சு பகவானே என்கிறான் பிள்ளை. இனி தந்தை மகன் உரையாடலை ஸ்ரீசரணர்கள் இரு பாத்திரங்கள் பேசுவது போல தொடர்கிறார். பிளந்த பழத்திலே என்ன பார்க்கிறே? அணு அணுவா விரைகள் பகவானே. சரி குழந்தே, அந்த விரையையும் பிழ. பிளந்தாச்சு பகவானே. உள்ளே என்ன பார்க்கிறே? ஒன்றுமில்லை பகவானே. ஒன்றுமில்லைன்னு நீ சொல்றதுலேயே தான் கண்ணுக்கு தெரியாத சூக்ஷம சத்து இருக்கு. அதிலிருந்து தான் மகா விருட்சமா ஆலமரம் உண்டாய் நிற்கிறது என்று சொன்ன அப்பா ரிஷி அந்த இடத்தில் பிள்ளையை சௌமியா என்று குளிர்ச்சியாக கூப்பிட்டு, நான் சொல்றதை நம்பு, அதாவது ஸ்ரத்தை வை, ஸ்ரத்தஸ்வ என்கிறார். பிற்காலத்தில் யதீஸ்வரர்களும் தலைக்கு மேல் வைத்து கொண்டாடும் மகா வாக்கியத்தில் முதல் முதலாக உபதேசம் பெறுகிற அத்தனை யோகியதை உள்ளவனிடம் அந்த உபதேசத்தை பண்ணும்போது ஸ்ரத்தஸ்வ என்று சொல்ல வேண்டியிருப்பதிலிருந்து கடைசி மட்டும், அதாவது பிரத்யக்ஷத்தில் பிரம்மானுபவம் உண்டாகிற மட்டும் நம்பிக்கையில் மேலேயே ஏற்க வேண்டியதாக சில விஷயங்கள் இருக்குமென்று தெரிகிறது. விஷயங்களை நம்புவது மட்டுமில்லை, அவற்றை சொல்லும் அந்த குறிப்பிட்ட குருவினால் தனக்கு நிச்சயம் வழி திறக்கும் என்ற நம்பிக்கையும்தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். குரு ஞானியாக இருந்தாலும் இந்த லோகத்தில் அவர் பலவிதத்தில் ஈஸ்வராவதாரங்கள் பண்ணுவது போல மானுசமாக நடிக்கவும் வேண்டி வரும். அதுவும் எவருக்கோ வழிகாட்டுகிற உத்தேசத்தில் தான் இருக்கும். ஆனால் இப்படி மானுசமாக சிலது பண்ணும்போது அவரிடமே சிஷ்யனுக்கு சந்தேகம் வந்தாலும் வந்துவிடும். இவர் நிஜமா ஞானிதானா, பின்னே ஏன் இப்படி சாமானிய மனுஷா மாதிரி பண்றார் என்று இப்படி சந்தேகப்பட்டு அவரால் தனக்கு உய்வு உண்டாக முடியுமா என்று சம்சயிக்க மட்டும் ஆரம்பித்து விட்டானால் தொலைந்தது. அதுவே அந்த சம்சயமே விச்வாகாரமாக ஒரு பேய் மாதிரி அவன் மூளையை ஆக்கிரமித்து கொண்டு அவனை ஒரு சாதனையும் பண்ணவிடாமல் ஏமாந்து போனோமே ஏமாந்து போனோமே என்று ஏங்க வைத்து லட்சியத்தை கோட்டை விடச் செய்துவிடும். அதனால்தான் பகவான் சம்சயாத்மா வினச்சியதி, சந்தேகப்படுபவன் அழிந்தே போய்விடுகிறான் என்கிறார். அச்ரத்ததானச்ச சம்சயாத்மா வினச்சியதி என்று முதலில் ஸ்ரத்தை இழந்தவனான அச்ரத்ததானனை அவர் குறிப்பிட்டு கையோடு கையாக சம்சயாத்மா என்று சொல்லி இருப்பதை கவனிக்கணும். ஸ்ரத்தையற்றவனான அச்ரத்ததானன் மிருத்யுவின் வசப்படுத்தும் சம்சார சுழலிலேயே தான் வட்டமடித்து கொண்டிருப்பான் என்றும் இன்னொரு இடத்தில் சொல்லி இருக்கிறார். அச்ரத்ததானா புருஷா நிவர்த்தன்னே மிருத்யு சம்சார வர்த்மனி. பகவான் இப்படி ஒரே கோபமாக அவநம்பிக்கைக்காரன் அழிந்து போவான், மிருத்யுவிடம் திரும்ப திரும்ப மாட்டிப்பான் என்று சொல்வதையே நம்பிக்கைக்காரனை வைத்து ரொம்பவும் ஹிதமாக தமிழ் வசனத்தில் அழுத்தி சொல்லியிருக்கிறது. நம்பினோர் கெடுவதில்லை. அப்படியானால் நம்பாதவர்கள் அதை சொல்வானேன்? எடுத்துக்கொள்ள வேண்டியது நம்பிக்கைதானே என்று நம் வசனம் விட்டிருக்கிறது. பகவானோ அவநம்பிக்கைக்குத்தான் மனுஷ்யன் ஜாஸ்தி இடம் கொடுக்கிறான் என்பதால் கருணையாலேயே பயமுறுத்தி சொல்கிறார். பொய் பயமுறுத்தவில்லை. நம்பிக்கை போனால் அவர் சொல்வது நிஜமாகவே நடந்துதான் விடும். அதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. ஒரு குருவிடம் வந்து விழுந்து விட்டோம், அவர் வெளியிலே எப்படி தோன்றினாலும் தோன்றிவிட்டு போகட்டும், நம்மை பொறுத்தமட்டில் அவர் மூலமாக விமோச்சனம் தராமல் ஈஸ்வரன் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையை, ஸ்ரத்தையை மனசில் ஆரம்பத்தில் பாடம் சொல்லித்தரும் வித்யா குருவை விட கடைசியில் சந்நியாச ஆசிரமம் தரும் தீக்ஷா குருவிடம் இந்த ஸ்ரத்தா பக்தி சரணாகதி ரொம்ப முக்கியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.